அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருக்க போறார். ஸோ இந்த கும்பராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு 9வது வீட்டுக்கு சுக்கிரன் வர்றார். ஆனால் சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு 5வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். உங்க ராசிக்கு அதிபதி புதன்னா கூட புதன் கூட சுக்கிரன் வந்து சேர போறார். புதன் ஆல்ரெடி உங்களுக்கு 9வது வீட்டுல ராகுவோட சேர்ந்திருக்கார். ராகு புதன் இருக்கு, கூடவே சுக்கிரன் சேர போறாரு. உடனே வந்து சூரியனும் வரப்போறாரு, அப்புறம் செவ்வாயும் வரப்போறாரு. ஸோ 9வது வீட்டுல 5 கிரகங்கள் இருக்க போறது. 9வது வீடு அப்படிங்கிறது பொதுவா பாக்கியம், வெற்றி இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். குலதெய்வம், உங்களுக்கு வரக்கூடிய வெளி தொடர்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி புதிய ஆரம்பங்கள். அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 9. அந்த 9வது வீட்டுக்கு சுக்கிரன் போகிறதுனால உங்களுக்கு வந்து எந்த விதமான பலன் பார்க்க போகிறோம். சுக்கிரன் வந்து என்னென்ன பண்ணுவார்? சுக்கிரன் வந்து வசதி வாய்ப்புகளை தருவார். அதாவது வீடு, வாகனங்கள், வாசனை திரவியங்கள், அழகு, ட்ரெஸ்ஸு நீட்டாக இருக்கிறது, நமக்கு வந்து ஆடம்பரமாக வாழ்றது, அந்தஸ்தை நமக்கு கொடுக்கறது, ஜாலியாக இருக்கிறது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து சுக்கிரன் நம்ம குறிக்கிறார். பெண்கள், இது சம்பந்தம் பல விஷயங்களை குறிக்கிறார். ஸோ இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். அது மாதிரி 9ஆம் இடம் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து அங்கே ராகு ஏற்கனவே இருக்கிறதுனால ஆன்லைனில் இருக்கிறவங்க, அது மாதிரி வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்கிறவங்க, engineers, building engineers, real estate, இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நன்மையான விஷயங்களாக நடக்கும். ஸோ இதுதான் வந்து மிதுன ராசியில உள்ள வந்து சுக்கிரன் வர்றதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள். அது மட்டும் இல்லாமல் மீடியாவில் இருக்கிறவங்க, ஏன்னா ஆன்லைன், இன்டர்நெட்டு இதெல்லாமும் குறிக்கக்கூடியது 9வது வீடு. 5வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன்ஸு, லாட்ரி, இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு நமக்கு கிடைக்கும். ஆனால் ரொம்ப அதில் ஏமாந்துட வேணாம். 12வது இடத்துக்கும் சுக்கிரன் அதிபதி, அங்கே இருக்கிறது ராகு, அவரு கூட அவர் சேர்ந்து இருக்க போறாரு. இப்படின்றதெல்லாமும் நீங்கள் வந்து மனசுல வச்சுக்கணும். அதனால வந்து ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை செய்யணும். அது மாதிரி வந்து இந்த உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியிலே இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் இருக்கிறனால வேலை சம்பந்தப்பட்ட வேலை அதிகமாக இருக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும், கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும், உங்களுடைய உழைப்புக்கேற்ற ரிசல்ட் நம்ம கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால குரு வந்து எல்லாத்தையும் டிலே பண்ணுவாரு, மனக்குழப்பங்களை கொடுப்பாரு, மென்டல் ஸ்ட்ரெஸ் கொடுப்பாரு, உடம்புல அசதிகளை ஏற்படுத்துவாரு. இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு இருக்கு. மூணாவது இடத்துல கேது இருக்கு உங்க ராசியிலேருந்து. அது வேற என்ன பண்ணாரு, கூட அவங்களுடைய கூட பிறந்தவங்க இருக்காங்களே அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு சில சில இஷ்யூஸ் வரும். அவங்கள பார்த்து பொறாமப்படலாம், இல்லை உங்களுடைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பிடிக்காம ஏதாச்சும் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு இருக்கு. உங்க குழந்தைங்க சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அவங்க சம்பந்தமான நல்ல விஷயங்கள், ஐ மீன் சந்தோஷமான செய்திகள் குழந்தைங்கள் வழியில கிடைக்கும். உங்க குழந்தைங்களுக்கு திருமணம் அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை முன்னேற்றம் ஏற்படும். ஆனாலும் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா குரு வந்து வக்ரமா இருக்கார். இப்போ உங்க ராசிலே குரு வக்ரமா இருக்கார், ஆனாலும் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால வந்து மற்றவங்க மேல நம்ம சந்தேகப்படுறது, அனாவசியமா சந்தேகப்படுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் விட்டுற வேண்டியது. பொதுவாக வந்து ஜென்ரலாக வந்து நம்ம என்ன பண்ணா மனித இயல்பு ஒரு நடக்கலைன்னா அவன் சொல்லியிருப்பானா அவன் சொல்லியிருப்பானா நம்ம பொதுவாக நம்ம நினைப்போம். அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து என்னென்ன பண்ணுவார் அப்படின்றது மட்டும் இல்லை, கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் டிலே ஆகலாம். அரசாங்கத்தில் பர்மிஷன் வரணும், லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், அது மாதிரி அரசாங்கம் சம்பந்தமான தொடர்புகளில் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்ல வந்து கொஞ்சம் டிலே ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஆனால் வந்து வெற்றி கிடைக்கும் நிச்சயமா. வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கு, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் டிலே ஏற்படலாம், அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பொதுவாக வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து வரவு எவ்வளோ இருந்தாலும் செலவு வந்து அதுக்கு ஈக்குவலாக பண்ணக்கூடியவங்க. அதனால உங்க கையில காசு தங்குறது கொஞ்சம் கஷ்டம். அதனால வந்து நீங்க எப்பவுமே வந்து உங்க காசை மெயின்டைன் பண்றதுக்கு இன்னொருத்தர்ட்ட கொடுத்துருங்க. இல்லாட்டினா வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து நீங்க கால்குலேட் பண்ணி செலவு பண்ணுங்க. இதுக்கு இவ்வளவுதான் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து செலவு ஐட்டத்திலேயே சேவிங்ஸையும் செலவு ஐட்டமா கணக்கு பண்ணுங்க. ஏன்னா செலவு போக சேமிப்பு போக செலவழிச்சாதான் உங்களுக்கு மிச்சம் இருக்கும். நீங்க எல்லாம் செலவு பண்ணிட்டு பாக்கி இருக்கிறத சேமிப்போம் அப்படின்னு கண்டிப்பா கையில வந்து காசே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன்றதுனால டெய்லி ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாள் கோயிலுக்கு போய் வணங்குறது நல்லது. அப்புறம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு விளக்கு போடுறது, இல்லாட்டினா ஆஞ்சநேயருக்கு போய் வெண்ணெய் சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணீங்கனாலே நல்லா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லக்கு இருக்கு. பெண்களால் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். ஆனாலும் எந்த ஒரு காரியத்தையும் நீங்க கொஞ்சம் கவனமா ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் ஆலோசனை பண்ணப்புறம் செய்யறதுனால, ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வாக்கு கூட நிறைவேற்ற முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறனால அதை மட்டும் நீங்க பார்த்து நடந்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த மாசத்தை பொறுத்து, இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்தளவுல உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து நீங்க விரும்பிய பலன்களை கொடுக்கறதுக்காக வந்திருக்கு. நல்ல யோசனைகள், சிந்தனைகள், உங்களுடைய ஐடியாஸ் வந்து வெற்றிகளை கொடுக்கும். இப்போ சமூகத்தில் உங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மரியாதையை, அந்தஸ்தை, கௌரவத்தை கொடுக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வெளிநாடு தொடர்புகளில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ பொதுவாக வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல விஷயங்களை நல்லது பண்ணால் கூட, கூட இருக்கக்கூடிய கிரகங்கள், 10ல் இருக்கக்கூடிய சனி, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு, இதனால வந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.